பரவாயில்ல.
கிடாத்திருக்கை K Duraipandian councillor M Mahalingam மாநில ஒப்பந்தக்காரர் சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்தி பாக்கெட் வைக்காம 300 ரூபா தையக்கூலி வாங்கினேன்.
என்ன அப்படி தூக்கிட்டு தெரியற? இது என்னது வைக்கிற இடமா அது?
மறைக்கிறதுக்காக ஏன் சும்மா இல்லை.
அடே அப்பா,
இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குது. அப்போ இருக்கிற சரக்கு அடிச்சுட்டு போய் சென்ட்ரலில் போய் படு.
ஆ ட்ரெயின்
போயிரு. நீனா ஏன் ஊரை கெடுக்கிறேன்னு? எந்த ஊரு?
எந்த ஒரு ராசா நீ?
பொதிகுளம் பேரை கெடுத்துறாத, உட்காருப்பு. பூரா நம்ம கிராமம், தாய் கிராமத்துக்கு வந்துட்டு எல்லாரும் ஆளாளுக்கு இது பண்ணாதீங்க. ஏற்கனவே இங்கே நாடகம் நக்குன மாதிரி இருக்கு, எரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
ஏன்
இந்த பொம்பளை ஆளெல்லாம் படுத்து கிடைக்கலத்தா, கொஞ்சம் ஒரு 2 சென்டிமீட்டர் பிறண்டு படுங்கத்தா, கரையான் கரையான் முச்சிராம.
ஏன் நரம்பு இல்லப்பா, பிறண்டு படுக்க நரம்பு பிடிச்சிக்கணும் ஒரு சைடா படுத்தா.
கதைக்கு வரேன்.
ஆ ஆ
7 ஆண் குழந்தை பெற்றவர்கள் என் தாயும் தந்தையும்.
ஆ ஆ
எங்க அப்பா வேறு நம்பிராஜன், எங்க அம்மா வேறு நங்கை மோகன்.
சரி.
7 ஆண் குழந்தை ஒரு பொம்பளை பிள்ளையை தத்தெடுத்து வளர்க்குறான்.
ம் ம்
இன்னைக்கு காட்டுக்கு போடா மகனை வீரத்தை வேண்டார்.
ம் ம்
போயிட்டு வரேப்பா, போயிட்டு வரேப்பான்னு சொன்னேன்.
ம் என்னது?
ஆனா அண்ணே
ஏன் இந்த லைட் அடிக்காதே போய். யார்ப்பா மூஞ்சி லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது? ஐயா ஐயா ஐயா,
இல்லை, அதெல்லாம் கண்டுபிடிச்சா நாடகம் முடிஞ்சு போகும், பேசாமல் இருங்கப்போ. நான் எத்தனை தடவை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது எல்லாருக்கும். நான் என்னப்பா வீட்டு பாடமாக நடத்திக்கிட்டு இருக்கேன்.
லைட்டு கண்ணு கெடுதிப்பா, அதை அடிக்காதீங்க.
என் அன்பு தம்பி எங்கு சென்றாலும் அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய சூரிய பிரகாஷ் தம்பி, சூரிய பிரகாஷ், நீ எந்த ஊர் ராஜ்?
ம்
சொந்த ஊர்
ஏய் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிக்கிற எரும மாடு
மேலாயக்குடி. மேலாயக்குடி சூரிய பிரகாஷ் தம்பி 501 அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய தம்பி அவர்களுக்கு நன்றி.
சரியா வரும்.
சொத்து வசதி இருந்ததும் சொந்த பந்தங்கள் இருந்தும்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அடிக்கிறான், இங்கே பாருங்க அடிக்கிறான்.
அப்போ அந்த
அந்த கடையில இருந்து ஒரு பையன் அடிக்கிறான், இங்கே பாருங்க அடிக்கிறாப்புலன்னு. இங்கே பாருங்க கடையில், அந்த கடையில் இருந்துக்கிட்டு அந்த பலூன் கடையில இருந்து அடிக்கிறாப்புல.
அது இருக்கட்டும் போ, விடுங்க போ.
இந்த வர பாருங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பிடுவோம் போ. அதனால ஒன்றும் கிடையாது. அதை விடுங்க, போங்க போ. அது சொல்ல சொல்ல அடிக்கிறாங்க, நான் என்ன செய்ய? போங்க. ஒரே விஷயம்,
பரவாயில்ல, எங்கள் கஷ்டத்தை அவங்க அனுப்பி வைக்கட்டும், என்ன பண்ணுறது?
எதை கோமாளி ஓட்ட ஆடிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அங்கே அடிக்கிறானே, அங்கேண்ணே, இங்கெல்லாம் இல்லை, அங்கே இல்லை, அந்த கடையில இருந்து அடிக்கிறான் ஒருத்தன்.
எதை இந்த கோமாளி வேஷம் போட்டு ஏழை வாழையில காப்பாற்றுறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ முத்துராமலிங்க தேவரையா செஞ்ச பங்கை நீங்கள் செய்கிறே இல்லையோ, அந்த பற்றுனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பிள்ளத்தி விழாக்குளத்தில் எங்கள் ஐயாக்கு உள்ள காலத்தில் இதாண்டா சாமி சாமின்னு என்கிட்ட சொல்லி வளர்த்தது ஐயா முத்துராமலிங்க தேவரத்தேன். நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, என்னைய பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் கேவலப்பட்டாலும் 10 பேர் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்ன வேணால் பண்ணுவேன்.
மயத்தை புடுங்கின உன்னைய நீனா வீட்டில் போய் படு போயிரு. ஐயா கிட்னி எடுத்து விடுங்கய்யா.
இருந்தா தானே, இருந்தா தானே படுக்க முடியும்.
பொம்பளை ஆளுகள்லாம் பாவம், அதுக்கு சொல்ல முடியாம இறுகி கிடக்கு. நீங்க நாளையில இருந்து எல்லாருமே கராத்த கிளாஸ் போங்கத்தா. ஆம்பளை எல்லாம் அடிச்சு மூஞ்சிங்க வீங்கி வரவே கூடாது.
வேற வழி
ஆனா அத்தா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எங்க அப்பாட்ட கேட்டேன், இந்த சோக மியூசிக் வாசிட்டாங்க விளங்க மாடா. ஐயா இது ஹரிச்சந்திரா இல்லையா, வள்ளி திருமணம் ஐயா இருக்கையா ஐயா.
இரியா நடி கொஞ்ச நேரம், வேற வழி இல்லை.
அண்ணே நடிக்கிறேன், இதுல எங்கிட்ட நடிக்க தகப்பாட்டி. எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா ஊர் உலகத்துல ஏன் செட்டு பயல்கள்லாம் ட்ரம் செட்டு வச்சு அடிக்கிறாங்கப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பாருங்க, பொண்ணை பாருங்க பாண்டே. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு சித்தியை பாடுறான்ட்டேன். அவன் எப்படி விளையும்பா. அது எங்க அப்பா சொன்னாரு, இந்த தமிழ்நாட்டிலேயே உன் பொண்டாட்டி மாதிரி அழகா எந்த பொம்பளையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அழகி எனக்கு பார்த்துருக்காரு.
அழகி அப்புறம் என்ன, அதுக்கே அப்புறம் சோகமா இருக்கிற அழகி தானே, அப்புறம் என்ன?
ஆனா இந்த ஊர் பொம்பளை அழகு என் பொண்டாட்டியை பார்த்து நீங்க எல்லாம் போறான் படப்படாதா, யாரும் சிரிக்கக்கூடாது, போறான் படாது. என் கல்யாணத்துக்கு ஆப்பனூர் கிராமமே வரணும். இப்போ கல்யாணம் முதுகுளத்தூர் முக்கு ரோட்ல தான் வைக்க போறேன். சாப்பாடு தங்கப்பாண்டி நீ தான் எச்சியல் எடுக்கணும். ஆப்பனூர் ராஜசேகர் தான் குடல் குழம்பு ஊற்றுவேன். அவன் மண்டைக்கு அதுக்கு எது செவரொட்டி அவை ரொட்டின்னு தெரியாது. என் பொண்டாட்டியை கூப்பிடுறேனே, வருங்கால என் மனைவியை கூப்பிடுறேன்.
எங்க பாப்போம், எங்க வருங்காலம் நம்ம பொண்டாட்டியை கூப்பிடு பாப்போம்.
கண்ணே கும்மு, அது பேரு கும்மு. கும்மு. ஏய் ஏன் சிரிக்கிறிய? பாத்தியா சிரிக்காதீங்க. என் பொண்டாட்டியை பார்த்து உங்களெல்லாம் போறாமையா இருக்கு. அரிய நாயி கண் திறந்துட்டான். ஆத்தா ஐயா 18ஆம் படி கருப்பு ஐயா இருங்கய்யா. 18ஆம் படி கருப்பு, என் வாழ்க்கையில நீ ஒளி ஏத்துன தலை மொட்டை உன் வாசல்ல தான் எடுப்பேன். என் பொண்டாட்டிக்கு எனக்கு பிள்ளை வரக்கும்னு சோசியல் சொல்லிட்டேன். ஒரே வருஷத்துல ரெட்டட்ட பிள்ளையா பெத்து கள்ளிசேரி கிராமமே இப்போ என் பிள்ளையாத்தான் தெரியணும். என் பொண்டாட்டி கையே இப்படி இருக்கே, உடம்பு எப்படி இருக்கா? ஏய் போதும்டா போதும்டா, பப்ளிக்கில் கும்மு கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிருவோம். உன்கிட்ட இதே அவசரம். என் பொண்டாட்டியை நான் பார்த்ததே இல்லைண்ணே.
யார் நம்ம பொண்டாட்டிய?
இந்தா கூட்டணி ஓட்டாங்கல்ல. கண்ணே என்ன பரதேசி முண்டை சேயும் பண்ணாம இருக்கா? கண்ணே என் செல்லம்.
அடடடடா, தப்பு பண்ணிட்டாங்களே, எந்த காட்டு முண்டேனே தெரியலையே, தப்பு பண்ணிட்டாங்களடா. ஏழாம் இடத்துல குரு இருக்குன்ட்டான், போல்ட்டே இருக்காளே. அம்மா நீ ஒரு முறைக்கு எனக்கு சின்னம்மா வேணுமா?
என்ன மச்சான்? அண்ணி இங்க வாங்க. நீ
என்ன விட்டுருமா, உன் காலு வேற வலச காலா இருக்கு. அத்தா இந்த பொம்பளைய கட்டிட்டு எவனாவது உசுரோட இருப்பானடி.
ஏன்
சீ,
அப்படி சொல்லாத மச்சான்.
ஏன்
நான் மாமன் மைண்ட் எவ்வளவு பாசமா வந்திருக்கிறேன் தெரியுமா?
இங்க வாவே
என்ன மச்சான்?
ஐயா, இதுக்கு தானே குறும்பி தறிக்க அரைஞ்சேன். இங்க வா. ஆம்பளையெல்லாம் பாருங்க, இந்த முகத்துல ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு அந்த லைட்டை அடிச்சுக்கிட்டே இருக்காண்டா தானே.
ஏய், யார் அது? எவ்வளோ லூஸ் பேர்லாம் இருக்காங்க. அந்த அந்த கடையில் நிற்கிறாங்க, ஏத்தாப்புல அந்த கடையில் நிற்கிறாங்க.
ஐயா அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஓடுறாங்க. அங்கே ஒரு மொயக்கனியை கட்டி விடுங்கய்யா.
போயிட்டு
பயில தான் அந்த அங்கே அந்த கடையில் அந்த பலூன் கடைக்கிட்டு இருக்கு, அங்கே நிற்கிறாங்க.
போயிட்டு போறாங்க மச்சான்.
ஏப்பா நீ கட்டி பிடிக்காதப்பா, என்னமோ முழுக்கு முழுக்குன்னு குத்துது.
பிடிங்க அப்படியே
நீ என்ன பயத்து கட்டி பிடிக்கிற? ரெண்டாச்சுன்னா வீட்டில் போய் படுப்பு, சுகர் மாத்திரை ஓட்டியா? ஐயா அப்பா. ஏன் அந்த மனத்துல கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே பாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாக பாடல் நீ பாடி. ஏ ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மா. அத்தி எதையோ ஐயா அது காலை பாருங்கய்யா.
மச்சான் மச்சான் ஒண்ணுமே வேணாம் மச்சான்.
ஸ்டிக்கர் இருக்கா?
மணி 2 மணி ஆகுதான். 4:30க்கெல்லாம் நாடகத்தை முடிக்கணுமா?
ரேஸ் இருக்கோ?
ஆமா, இப்ப முடிச்சிருவோம் மச்சான்.
இப்போ முடிச்சிருவோம். இங்கே வா, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டேன். நீ வேணா என் வீட்டில் பாத்திர வழக்க இருந்துக்க.
ஏ இருப்பா, முடிச்சிருவோம்.
கூப்பிடவா?
இப்ப முடிச்சிருவோம்ப்பா,
ஐயா அவரை சொல்லுங்க, முடிச்சிருவா.
முடிச்சிருவோம்.
கண்ணே ஜெயபிரியா வா.
அண்ணே வெள்ளையம்மா,
அந்த அந்த பத்தியா ஒன்றரை கண்ணை பாருந்தா.
இவளாடா இவ என்ன அழகு இருக்காண்டு இவளை போய் பிடிச்சிட்டு வந்தேன். இல்ல என்ன என்னடி ஏய் நீலா ஒரு ஏ நீ என்னடா ஒரு மனுஷன்?
இது யாரு? இந்த அம்மா யாரு? இந்த அம்மா யாரு?
அம்மா இல்லை, இதே என்னுடைய மூத்தவடியா.
அம்மாவா? என்னடி அம்மா நொம்மான்ற?
மூத்திரத்தை குடியான்னு.
என்ன நொம்மா நொம்மான்ற? யாரு? நான் யாரா? என் மாமன் பையனுக்கு நான் வந்த மனவாழ்வு.
ஏ நீ கட்டி பிடிக்காத, எருக்கஞ்செடி வாடை வருது, அங்கிட்டு போயிரு. நான் செகுலத்திற்கே அரைஞ்சு ஒரு அளவு.
அன்னைக்கு மட்டும் மறிக்கொழுந்து வாசம் அப்படியே கப்பு கப்புன்னு வருதுண்ட.
அன்னைக்கு நான் சென்ட் அடிச்சு வச்சிருந்தேன், அந்த வாடையில தெரியல. உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு எவனாவது
இவன் என்ன
இது யாரு? இது
ஏ உன் சக்காலத்தி நீ ஒரு இது அதனால அரைஞ்சு விடுவேன்.
ஏன் சக்காலத்தியா? யாரு இதுவா?
மரியாதை போய் ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து முன்னா அறுத்து அப்படியே தேங்காய்
நான் இழுத்து வச்சு நறுக்கி விடுவேன், நறுக்கி. ஓடி லூசு முண்டை, ஓடிக்கு அருவா முண்டை.
தைப்பு தைப்பு நீ தைப்பு
நீ என்ன நீளம்
சண்டை வேணாம்.
அம்மா களி தைப்பு.
போட சண்டை வேணாம், மரியாதை போயிரு. இல்ல இவன் என்ன அழகுல என்ன காட்டிலும் கூடினவ?
இங்கே இரு.
என்ன
என்கிட்ட பேசாத, போன் வச்சு குத்தி விடுவேன் உன்னைய.
என்னடி பண்ணுவ?
என்ன என் அழகுல நீ என் கால அளவுக்கு வருவியாடி?
பொழந்து முடியும், பொழந்து பாத்துக்க.
காலை காட்டாத்தா வெட்டிருச்சுதா, பேசாம
இதங்கடா அது கருங்காலி கட்ட மாதிரி இருக்கு.
இது என்னம்மா அது?
இல்லை என் காலில் உரத்தலா, இல்லை என் கையில உரத்தலா, இல்லை என் மண்டையில உரத்தலா?
பொத்துத்தா மூடிட்டு போ.
முன்னாடி உட்காந்து அப்படி பேசிட்டு
நன்றி தங்கச்சி. தங்கச்சி
தங்கச்சி
வாத்தா.
ஏ மச்சான் மச்சான்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிதை குயில்கள் பாடு. சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிதை குயில்கள் பாடு. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தான் இனித்திடும் ஆளும் நாள் வரை.
இப்படி
மனதினில் கோடி நினைவுகள் ஆடி மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ நிலா அது வானத்து மேலே,
பல்லானது ஓடத்து மேலே,
நிலா அது வானத்து மேலே, அள்ளானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒண்ணு
அது என்னாகோ
பொழுதானா போதும்
துணை ஒண்ணு தேடும்.
இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போதும்.
நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, தேடுது ஒண்ணு ஒய்யா நல்லா.
வண்டாடுது தேடுது ஒண்ணு அது என்னாகும்?
நான் தோன்றி நாளானது அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது. வாழ்வினில் நூலானது அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரியும் ஆடு மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. ஓ பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
ஊரெங்கும் வீசும்
பூவாசம்,
சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிதை குயில்கள் பாடு. சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிதை குயில்கள் பாடு. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சளை எடுத்து
பூவாசம். தங்கச்சி சங்கச்சி சங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
100 ஆண்டு கால வாழ 97 வயசுக்கு நல்லாரு. நீ 80 3 வயசுக்கு மேல இருந்தா நிறைய பேர் குடிய கருத்து போடுவா.
90 அந்த 3 வயசையும் சேர்த்து சொன்னானே. சரிங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா?
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
தங்கச்சி?
6 பேர்த்தோட இருக்காவன் அவசாரி பேரா இருக்காமா.
அத்தா, நம்ம வீட்டில்
ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு கேட்டா 6 பேரோட இருக்கீங்களாம.
ஒரு கண்டங்கரவை பாம்பு வளர்க்குறேன். இந்தா உன் நாத்த நாத்தா வளகாப்பு போடும்போது நீ வந்துடணும்.
அப்ப இவங்க வந்து எனக்கு அண்ணி.
ஆமா, அது அண்ணி, இது சுமால் பண்ணி, இது வந்து இளைய விடியா.
அப்ப இந்த பிள்ளை இந்த பிள்ளை.
இது வந்து
அப்ப 6 பேரு அப்படிங்கிறப்ப 2 பேர் இருக்கீங்க, என்ன 4 பேருங்க?
4 பேருக்கு கேடாமத்தி வச்சிருக்கேன்.
4 பேர் உள்ள இருக்காங்க.
வயக்காடு
என்ன தப்பு பண்ணாங்க? தப்பு பண்ணிட்டு உள்ள போயிட்டு
கஞ்சா கேஸ்ல உள்ள இருக்கேன்.
ஒருத்தர் சோறாக்குறாங்க, ஒரு குழம்பு வைக்கிறாங்க.
என்ன அண்ணே, இந்த வண்டி எல்லாத்துக்கும் பெரிய வண்டியோ?
எத்தனை வாயை மூடி இரசடிக்குது. ஆமாத்தா,
அப்படியா? இது எத்தனாவது வண்டி?
அது 4 மாசம் முழுகாம இருக்குமா?
எது இதுவா?
சூப்பு சோம்பு இந்த பத்தியா அவன் இந்த சப்பலை பண்றேன்.
அண்ணா அப்பா பாத்தீங்களா?
ஆமா,
என்ன ஏதாவது சொன்னாரா?
அப்பா நம்மளை கண்ணும் கருத்துமா அந்த பறவை விரட்ட சொன்னார்.
விரட்டிடலான்னு நான் பாக்குறேன்.
இப்ப விரட்டிடுவேன். ஆமா,
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம். சோ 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 ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம். காண கருங்குயிலை ஆலோலம், காண கருங்குயிலை ஆலோலம். கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம், கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம். ஆலோலம் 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 அழகான பச்சைகளே.
பறவையிடம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ சோ சோ
சோ சோ so
பறவையிடம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது So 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 so.
ஆரவாரம் போடுவது உங்க ஆரவாரம் போடுவது உங்க பாசையா. so so
அண்ணி இங்க பாருங்க, அண்ணி இங்க வாங்க.
அண்ணி இந்த
இருங்க கொஞ்சம் இருங்க. அண்ணி நீங்க ஆடுறதெல்லாம் சரிதான், மோதிக்கிறாதீங்க மூஞ்சியில,
அது ஆளு எம்புட்டுக்கான இங்க வாருவீங்க.
பயமா இருக்கு.
என்னத்தை திரிச்சிட்டு வந்த
ஆத்தாடி மூக்கெல்லாம் உடச்சுக்கிறீங்க போல இருக்குது.
பரதேசி பையன் மகன் போவேன்.
ஏன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா நீங்க?
சொன்னாலும் 300 ரூபா சம்பளத்துக்கு எத்தனை வேஷம் போட்டு வருது அது.
என்ன ஒரு நாள் அதெல்லாம்
போ.
அண்ணே
போ,
ஐயோ வயிற்று புள்ள காரியம் இப்படி ஆடக்கூடாது.
நான் ஆடுவேன்.
உள்ள அறையுவேன் போ.
வயிற்று பிள்ளையா? ஏய், எத்தனை மாசம் அது?
4 மாசம்.
அதை வெளியில தெரியாம வயிற்றுக்குள்ளே வச்சு வளர்க்குறாங்க போல இருக்குது.
வளகாப்பு போட்டு
அதான ஒண்ணுமே தெரியல, அதுக்கான அறிகுறியே இல்ல.
எங்க வயிறை காணோம்? இந்த பாரு.
அண்ணே இதுக்கு மேல அண்ணியை இங்க விட்டா பறவையெல்லாம் செத்து போயிடும். ஆமா, அதனால இப்ப நம்ம உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
சோ.
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கு தெரியப்படுத்த வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா வருவாங்க. திரைப்படம் ஓட்டவா? தெரியப்பட
ஐயோ.
ஐயா அந்த காக்கா 70 ரூபா யாருக்காவது வேணுமா? ஐயோ என்ன வேப்பன வாட வருதுடா.